மதராஸ் மாகாணத்தில் உள்ள மண்டலம் நான்கில மாவட்டங்களை சிறப்புகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இது பேர் தான் மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள குற்றால அருவி தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தென்னிந்தியாவின் இஸ்பா ஆரோக்கியமான நீரூற்று என அழைக்கப்படுகிறது.
திருமலை நாயக்கர் அரண்மனை திராவிட மற்றும் இஸ்லாமிய க கட்டடக் கலைகள் சேர்ந்து உருவான ஒரு அர அரண்மனை ஆகும். இது மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
ஏலக்காய் நகரம் என்று அழைக்கப்பட்டது போடி நகரம் தேனி மாவட்டம் அமைந்துள்ளது.
சங்க காலத்தில் நாகப்பூர் குடியோர் பகுதியாக இருந்த கீழடியில் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபுரம் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது.
தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பா பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு நினைவு கோட்டை தமிழக அரசால் கட்டப்பட்டுள்ளது.
Thank you.